Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 86வது அதிகாரம் 1-3 பாருங்க. தாவீதின் விண்ணப்பம் செய்கிறார். கர்த்தாவே உமது செவியை சாய்த்து என் விண்ணப்பத்தை கேட்டருளும், நான் சிறுமையும் எளிமையுமானவன். அல்லேலூயா. அங்க நல்லா கவனிங்க, எப்படி விண்ணப்பிக்கிறார் பாருங்க. என் விண்ணப்பத்தை கேளுங்க ஆண்டவரே. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? எளிமையா இருக்கிறீங்களா? நீங்க எளிமையா இருந்தா என்னப்பா, யாரை நோக்கி கேட்கணும்? கர்த்தாவே இயேசுவே, உமது செவியை என் பக்கம் சாய்த்து என் விண்ணப்பத்தை கேளுங்கப்பா. நான் சிறுமையும் எளிமையுமானவன், என் ஆத்துமாவை காத்தருளும், நான் பக்தியுள்ளவன், என் தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன், உமது அடியேனை நீ ரட்சியும் என்று செபிக்கிற வேளையிலே கர்த்தரன் கிரியை செய்கிறார். மூன்றாவது வசனம் கூட என்ன சொல்லுகிறது பாருங்க. ஆண்டவரே எனக்கு இரங்கும், நாடோறும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். அல்லேலூயா. இப்ப நாடோறும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறப்பா, எனக்கு இறங்குங்க என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல கேட்கிற வேளையில அவர் இறங்கி உங்களுக்கு பதில் தந்து எல்லா சூழ்நிலைகளில் நின்று உங்களை விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்கள் பக்கம் செவியை சாய்க்கிற தேவனா இருக்கிறார். உண்மையாய் கூப்பிடும் பொழுது எல்லா சூழ்நிலையிலும் ஆத்துமாவை காத்தருளுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நான் பக்தி உள்ளவன், என் தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் உம்மை நம்பி இருக்கிறப்பா, உமது அடியேனை நீர் ரட்சியும் என்று சொல்லி ஜெபிக்கிற வேளையிலே கர்த்தர் அங்கே கிரியை செய்து உங்களை நோக்கி, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, வெட்கப்பட்டு போனது என்று சொல்ல வசனத்தின் பிரகாரம் உங்களை வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் நடத்துவாராக, பெரிய காரியங்களை செய்வாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, உம்முடைய பரிசுத்த கரத்துல என்னை தாழ்த்தி தருகிறோம். தேவன் பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.